ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பால்வளத்துறை அமைச்சர் கே.டி.ராஜேந்திர பாலாஜி ராஜபாளையம் நகர்ப்பகுதிகளில் வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது திமுகவில் கலைஞர், கலைஞருடைய மகன், இப்பொழுது அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின், இன்னும் அவருடைய மகன் என குடும்பமே கட்சியில் ஈடுபட்டு வருகிறது. இவர்கள் மட்டுமல்லாமல் செல்வி, தயாநிதி மாறன், உதயநிதி மாறன், மு.க முத்து மகன் ஒரு பக்கம் என குடும்பமே பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறது. நாட்டில் என்ன நடக்குகிறது, நாங்கள்லாம் நாட்டில் இருக்கிறதா, ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா பக்கம் கப்பலேறி போறதா? 40 டிவி சேனல் உள்ளது, எங்க பார்த்தாலும் அவருடைய சூரியன் தான். எந்த சேனலில் வராரு வராரு நாசமா போறாரு, தமிழ்நாட்டை நாசம் பண்ண போறாரு என பாட்டு போடுறாங்க. ஸ்டாலின் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு திட்டமிடவில்லை, தமிழ்நாட்டை நாசம் பண்ண தான் திட்டம் போட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு ஒரே வருஷத்துல 11 மெடிக்கல் காலேஜ் உத்தரவிட்டனர். நரேந்திர மோடி அந்த உத்தரவை அறிவித்தார். அதனை பெற்றெடுத்தவர் முதல்வர் இபிஎஸும் துணை முதல்வர் ஓபிஎஸும். நான் virudhunagar மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்துள்ளேன். 4 கலை அறிவியல் கல்லூரி தொடங்க வேண்டும். இன்னும் 2 மாதத்தில் ஒரு கல்லூரி கொண்டு வர உள்ளேன். அதற்குள் தேர்தல் வந்துவிட்டது. இருந்தாலும் 2 மாதத்தில் கல்லூரி கொண்டு வருவேன். இப்பகுதி மகப்பேறு மருத்துவமனை ஹைடெக் மருத்துவமனையாக உள்ளது. இந்த மருத்துவமனையில் 2 புதிய ஆம்புலன்ஸ் கொண்டு வந்துள்ளேன். இவ்வளவும் நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். ஆனால் திமுக ஆட்சியில் என்ன கொண்டு வந்தார்கள்? கரண்ட் கட்டு மட்டும்தான் கொண்டு வந்தார்கள். இப்பொழுது ராஜபாளையத்தில் உள்ள எம்எல்ஏ ஒருவர் நான் கொண்டு வந்த திட்டத்தை திருடி பெயர் வாங்க நினைக்கிறார். இங்குள்ள திமுக எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்பே பல திட்டங்களை நான் இங்கு கொண்டு வந்துள்ளேன். அதனை திருடி நான் தான் கொண்டு வந்தேன் என கூறி வாட்ஸ்அப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு வந்தார். தற்பொழுது வாட்ஸ்அப்பில் வாக்கு சேகரித்து வருகிறார்.
அவர் வேறங்க விடுங்க. தமிழரசன் மு.க தமிழரசு, அங்கிட்டு மு.க முத்து மகன். என்னடா செல்வி ஒரு பக்கம், என்ன நடக்குது நாட்டுல, என்ன நடக்குது? எப்படி நாங்களே இருக்கவே நாட்டுல நாங்க ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா பக்கம் கப்பலேறி போயிருவா. ஒரே குடும்பமே ஒட்டுமொத்தமா கிளம்பி விட்டாங்கய்யா. 40 சேனல் வச்சிருக்காங்க. எங்க திரும்பினாலும் சரிதான், சூரியனை தான் காட்டுறாங்க. எந்த டிவி பார்த்தா அவங்கதான். எந்த டிவியில வந்து வாராரு வாராரு நாசமா போறாருன்னு பாட்டு. வாராரு வாராரு தமிழ்நாட்டை நாசம் பண்ண போறாரு போடுறாங்க பாட்டு. நாசம் பண்ணத்தானே திட்டம் போட்டிருக்காங்க ஸ்டாலின். தமிழ்நாட்டை வளர்க்கறதுக்கா? தமிழ்நாட்டுல வளர்க்கறதுக்கு திமுக ஆட்சியில் என்ன பண்ணிருக்காங்க? 11 மெடிக்கல் காலேஜ் ஒரே ஆண்டுல அனுமதி கொடுத்த பிரதமர் நரேந்திர மோடி, கொண்டு வந்தவர்கள் எடப்பாடியாரும் ஓபிஎஸும். நான் virudhunagar மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தேன். சிவகாசிக்கு ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், சாத்தூருக்கு ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், அருப்புக்கோட்டைக்கு ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், 2 மாதத்துக்கு முன்னாடி செலுத்தூருக்கு ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், அடுத்த 2 மாதத்துல வந்து ராஜபாளையத்துக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வர போறோம். மகப்பேறு மருத்துவமனை ஹைடெக்ல இருக்கு, அரசு மருத்துவமனை ஹைடெக்ல இருக்கு. 2 மாதத்துக்கு முன்னாடி 2 ஆம்புலன்ஸ், புது ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தோம். திமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சு?
கரண்ட் கட்டு தான் வந்துச்சு. இப்படி தீபம் கிராம பகுதிகளுக்கு, பஞ்சாயத்துகளுக்கு முக்கூடல் கூட்டுக்குடி திட்டம், ராஜபாளையம் நகராட்சிக்கு மட்டும் கொண்டா நகர கூட்டுக்குடி திட்டம், ராஜபாளையம் பகுதிக்கு 2 கூட்டு கூட்டு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த விஷயம் கூட தெரியாத திமுக வேட்பாளர் வாட்ஸ்அப்ல நான் தான் கொண்டு வந்திருக்கிறாரு. எந்த திட்டம், இங்க எங்க போர் போட்டிருக்காங்க, எங்க கிணறு வெட்டியிருக்காங்க, தாமிரபரணியில எங்க ஜம்ப் அமைச்சிருக்காங்க, எந்த வழியா பைப் வச்சிருக்காங்க, எந்த விஷயமும் அவருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா திட்டத்தை கொண்டு வந்தது நானு, திட்டத்தை திருடி பேர் வாங்க பாக்குறாரு. 10 வருஷம் நான் மந்திரியா இருக்கேன். இவர் எம்எல்ஏ ஆறதுக்கு முன்னாடியே நாங்க சில ஸ்கீமை கொண்டு வந்துட்டோம், அதையும் சேர்த்து நான் தான் கொண்டு வந்திருக்கிறாரு. வாட்ஸ்அப் எம்எல்ஏவா இருந்திருக்காரு, இப்ப வாட்ஸ்அப் வேட்பாளர் இருக்காரு, வாட்ஸ்அப்லயே பேசுறாரு. எனக்கு போன் போட்டீங்கன்னா 5 நிமிஷத்துல நானு அந்த இடத்துக்கு வந்துருங்கிறாரு. 5 வருஷம் எங்க போனேன்னு கேட்கறாங்க மக்கள். இப்ப 5 நிமிஷத்துல வாருங்கிறாரு. நான் கொரோனா நேரத்துல